வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உலக நாடுகளில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் இலங்கையும் ஆபத்தில். உரிமையில்லாத வீட்டிற்கு இழப்பீடு பெற்ற ராஜபக்ச விரைவில் நடவடிக்கை, ஜனாதிபதி அதிரடி. கொழும்பில் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, புலனாய்வு அதிகாரிகளும் களத்தில். பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பேருந்து சேவை ஏற்பாடு. முச்சக்கர வண்டி பயண கட்டணத்தில் மாற்றமா? பாடசாலை சேவையிலிருந்து விலகும் வாகன சேவை வழங்குனர் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தமிழரசு கட்சி வேட்பாளரின் வீட்டின் மீது குண்டு தாக்குதல், மர்ம நபர்கள் அட்டகாசம். அடுத்த ஜனாதிபதி நாமலே, யாராலும் தடுக்க முடியாது, மூதூர் தொகுதி அமைப்பாளர் சூளுரை. யாழ் பல்கலையில் புதுமுக மாணவன் மீது ரேக்கிங், சிரேஷ்ட மாணவர்கள் நால்வருக்கு வகுப்பு தடை. காட்டு யானை தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நிதி உதவி ஜனாதிபதி திட்டம். குளக்கரையில் உருக்குலைந்த நிலையில் சடலம் மீட்பு, வவுனியாவில் பரபரப்பு.
சுமத்ரா தீவுகளுக்கு அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டால் அதன் தாக்கம் காரணமாக இலங்கையில் சுனாமி ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக புவியியல் மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது.
அண்மையில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் நேரடியாக நாட்டை பாதிக்காவிட்டாலும் நிலநடுக்கங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம் என பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் உலக அளவில் நிலநடுக்க நிலைமைகளை தொடர்ந்தும் கண்காணித்து வருவதாகவும் புவியியல் மற்றும் சுரங்க பணியக அதிகாரிகள் கூறியுள்ளனர். சமீபத்தில் மியன்மாரில் 7.7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2000 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்த நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 8.9 பதிவாகலாம் எனவும் 3 லட்சத்திற்கும் அதிகமான ஒரு பலியாகலாம் எனவும் ஜப்பான் அரசாங்கம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2022ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி நடந்த மக்கள் போராட்டத்தின் போது அழிக்கப்பட்ட செவனகல பகுதியில் அமைந்துள்ள ஒரு வீட்டிற்கு ராஜபக்ஷ ஒருவர் இழப்பீடு பெற்றதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
புத்தளவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டார். இழப்பீடு பெற்ற ராஜபக்ச குறித்து விரைவில் அறிக்கை ஒன்று தயாரிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்த வீடு குறிப்பிட்ட ராஜபக்சவுக்கு சொந்தமானது அல்ல என்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். நிலப்பத்திரம் வேறு ஒருவரின் பெயரில் உள்ளது. அதே நேரத்தில் வீடு மற்றொருவரின் பெயரில் உள்ளது. இருப்பினும் இழப்பீடு ஒரு ராஜபக்சவால் பெறப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் அடங்கிய அறிக்கை அண்மையில் தனக்கு கிடைத்ததாகவும் அது இன்னமும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கொழும்பில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர்.
இதற்காக சுமார் 6000 போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள்.
போலீசாரை தவிர இலங்கை ராணுவம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு உதவுவார்கள். ராணுவம் சாலை தடுப்பு பணிகளில் கவனம் செலுத்தும். அதே நேரத்தில் போலீசார் சிவில் உடையில் நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு பணிகளுக்காக ஆயுதம் ஏந்தியிருப்பார்கள். முக்கியமான தகவல்களை சேகரிக்க புலனாய்வு அதிகாரிகளும் களத்தில் இருப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக தங்கள் ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்காக விசேட பேருந்து சேவை இயக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் வசதிக்காக 500 மேலதிக பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹன்ச தெரிவித்தார். இந்த திட்டம் 2 கட்டங்களாக செயற்படுத்தப்படும். இதன் மூலம் கட்டம் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை செயற்படுத்தப்படும். புத்தாண்டு முடிந்து தங்கள் ஊர்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்காக ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை விசேட பேருந்து சேவை இயக்கப்படும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
எரிபொருள் விலை குறைந்திருந்தாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தில் எந்த மாற்றத்தையும் செய்ய வாய்ப்பில்லை என மேல்மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
முச்சக்கர வண்டி கட்டணங்களை குறைப்பதை விட முறையான ஒழுங்குமுறை மூலம் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ள சேவையை வழங்க அரசாங்கம் தலையிட வேண்டும் என அதன் தலைவர் லலித் தர்மசேகர இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பெட்ரோல் லீட்டருக்கு 10 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. நாங்கள் வழக்கமாக லீட்டருக்கு சுமார் 20 கிலோமீட்டர் ஓடுகின்றோம். கிலோமீட்டருக்கு 50 ரூபாய் குறைக்கலாம். அது நடைமுறைக்கு மாறானது. இப்போதும் கூட இலங்கை முழுவதும் எந்த நிலையான கட்டணமும் இல்லாமல் தன்னிச்சையான விலையை வசூலிக்கும் முச்சக்கர வண்டிகள் உள்ளன. எனவே விலையை 50 ரூபாய் அல்லது 10 ரூபாய் குறைப்பது தீர்வாகாது. எங்கள் முதல் இலக்கு மிகவும் திறமையான மற்றும் நம்பகமான முச்சக்கர வண்டி சேவையை உருவாக்குவதாகும் என தெரிவித்துள்ளார்.
டீசல் நிவாரணம் வழங்காவிட்டால் பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து சேவையிலிருந்து விலக வேண்டியிருக்கும் என பாடசாலை வாகன சேவை வழங்குனர் சங்கம் தெரிவித்துள்ளது.
இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அந்த சங்கத்தின் தலைவர் ருவான பிரசாத் இதனை தெரிவித்தார். இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு திக்கோடை பகுதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளரின் வீட்டின் மீது நேற்றிரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதல் காரணமாக வீட்டிலிருந்த யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் தெரிவித்தனர். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவு பற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரது வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் நேற்றிரவு மரண வீடு ஒன்றுக்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அந்த நேரத்தில் வீட்டில் மனைவி பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டதை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வீட்டின் கூரையின் மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ள நிலையில் வீட்டின் உட்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சீட் எரிந்துள்ளதாகவும் வேறு சேதங்கள் ஏற்படவில்லை எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது.
இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு தகுதியும் ஆளுமையும் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு தான் இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் இப்போது உணர்ந்து விட்டார்கள். எனவே 2029ஆம் ஆண்டு இந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூதூர் தொகுதி அமைப்பாளர் இப்ராஹிம் சதாத் தெரிவித்தார்.
கிண்ணியா மற்றும் மூதூர் ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுக நிகழ்வு இன்று காலை கிண்ணியா நகரசபை விடுதியில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பொதுஜன பெரமுன என்ற கட்சியே இலங்கையின் அரசியல் வரலாற்றில் அபிவிருத்தி புரட்சியை ஏற்படுத்திய ஒரே ஒரு அரசியல் கட்சியாகும். யுத்தத்திற்கு பின்னர் வடக்கின் வசந்தம் கிழக்கின் உதயம் என்ற கோஷத்தோடு சிறுபான்மை சமூகங்களை பொருளாதார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் தலை நிமிர்ந்து வாழ வைத்தவர்தான் மஹிந்த ராஜபக்ச. இந்த நிலையில் பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் பெருமை மிக்கவர்கள் என்பதனை இந்த இடத்தில் கூற விரும்புகிறேன். மஹிந்த ராஜபக்ச 30 வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர். அவருக்கு முன்னால் 4 நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதன் காரணமாக இன்று நாங்கள் அவருடைய தலைமைத்துவத்தின் பின்னால் அணி திரண்டிருக்கின்றோம் என தெரிவித்தார்.
யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவர் பகுடிவதைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் 4 இரண்டாம் வருட சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் நிறுவனமயப்படுத்தப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என விஞ்ஞான பீடாதிபதி பேராசிரியர் பூ ரவிராஜன் தெரிவித்துள்ளார். விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் ஒருவர் பகிடிவதை காரணமாக உட்காயங்களுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது பீடத்தைச் சேர்ந்த புதுமுக மாணவன் ஒருவர் சிரேஷ்ட மாணவர்களால் தாக்கப்பட்டமை தொடர்பில் நாம் மிகுந்த வருத்தம் அடைகின்றோம். சம்பவம் தொடர்பாக அறிந்தவுடன் பல்கலைக்கழக சட்ட நிறைவேற்று அதிகாரி, மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருடனும் நானும் வைத்தியசாலைக்கு சென்று பாதிக்கப்பட்ட மாணவனை நேரில் பார்வையிட்டதுடன் வைத்திய நிபுணர்களிடமும் கலந்துரையாடினோம். பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோரிடமிருந்தும் மாணவனிடமிருந்தும் பெறப்பட்ட முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டாம் வருடத்தைச் சேர்ந்த 4 சிரேஷ்ட மாணவர்களுக்கு உடனடியாக செயற்படும் வகையில் வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. துணைவேந்தரின் அறிவுறுத்தலுக்கு அமைய 3 பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பேரவை தீர்மானத்திற்கு அமைய குற்றமிழைத்த மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
காட்டு யானை தாக்குதலால் தினமும் பாதிக்கப்படும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வியை தொடர ஊக்கத்தொகையாக நிதியுதவி வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கூடிய ஜனாதிபதி நிதியத்தின் ஆளுநர் குழு இன்று முடிவு செய்துள்ளது.
காட்டு யானை தாக்குதலால் உயிரிழந்த அல்லது காயமடைந்த குடும்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மேலும் சொத்துக்கள் மற்றும் பயிர்கள் சேதமடைந்த குடும்பங்களின் குழந்தைகளும் விண்ணப்பிக்கலாம். பிரதேச செயலாளரின் அவதானிப்பின்படி ஒரு குடும்ப அலகு உதவி பெற தகுதியுடையதாக இருக்க வேண்டும். மேலும் தரம் 1 முதல் காபோத சாதாரண தரம் அல்லது காபோத உயர்தரம் வரை படிக்கும் மாணவர்களை கொண்ட ஒரு குடும்பம் இந்த நிதி உதவி பெற தகுதியுடையதாக கருதப்படுகிறது. விண்ணப்பதாரர் 2025ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி அன்று அல்லது அதற்கு பிறகு காட்டு யானை தாக்குதலால் பாதிக்கப்பட்ட குடும்ப பிரிவாக இருக்க வேண்டும் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தால் ஏற்கனவே செயற்படுத்தப்பட்ட காபோத உயர்தர புலமை பரிசில் திட்டத்தின் பயனாளியாக இருக்கக்கூடாதென குறிப்பிடப்பட்டுள்ளது. தரம் 1 முதல் 11ஆம் வகுப்பு வரை படிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு 12 மாதங்களுக்கு 3000 ரூபாய் உதவித்தொகையும் 12ஆம் மற்றும் 13ஆம் வகுப்புகளில் படிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு அதிகபட்சமாக 12 மாதங்களுக்கு மாதம் ரூபாய் 5000 உதவித்தொகையும் இன்று முதல் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கையூட்டல் குற்றச்சாட்டில் கைதான முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
அவர் இன்று கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். கையூட்டல் குற்றச்சாட்டில் கடந்த 25ஆம் தேதி ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் நிறைவடையவில்லை என லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் வழங்கிய அறிவித்தலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் திருமதி தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் லஞ்ச குற்றச்சாட்டு தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க ஏப்ரல் 8ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க 3 ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளினால் கடந்த மார்ச் மாதம் 27ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சாமர சம்பத் தசநாயக்க நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஒரு குற்றச்சாட்டு தொடர்பில் 50,000 ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் 5 மில்லியன் ரூபாய் 2 சரீரப்பிணைகளில் விடுதலை செய்யப்பட்டதுடன் ஏனைய இரு ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தந்தாமலை கிராமத்தில் யானை தாக்கியதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்றிரவு குறித்த தாயாரும் பிள்ளைகளும் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த வேளை வீட்டுக்குள் புகுந்த ஜானை வீட்டை தாக்கி சேதப்படுத்தியிருந்ததோடு சத்தம் கேட்டு வெளியில் ஓடி வந்த குறித்த பெண்ணையும் தாக்கியது. இதன்போது படுகாயங்களுக்கு உள்ளான குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தற்போது சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வவுனியா நெளுக்குளம் நேரியகுளம் பிரதான வீதியில் உள்ள தம்பனை புளியங்குளம் குளக்கரைக்கு அண்மித்த பகுதியில் இன்று காலை உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
நெளுக்குளம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற நெளுக்குளம் போலீசார் சடலத்தினை பார்வையிட்டனர். சடலத்திற்கு அருகேயுள்ள வயல்வெளியில் சேட்டொன்றும் காணப்பட்டுள்ளது. குறித்த நபர் உயிரிழந்து 5 தொடக்கம் 10 நாட்கள் வரை இருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதால் ஆணா பெண்ணா என்பதை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமையுடன் தடயவியல் போலீசாரும் விசாரணைகளை தொடர்கின்றனர். சடலத்தை அடையாளம் காண்பதற்காக பிரேத பரிசோதனைக்காக சடலம் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.